Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பராக ரொம்ப வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்க ஒரு சீரியலோட ஹீரோவுக்கு இன்னும் ரெண்டு நாளில் திருமணம்ங்க. இதை பற்றி அவரே அஃபிஷியலாக அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. சேவ் the date அப்படின்னு சொல்லி eighteenth April two thousand twenty four அன்னைக்கு அவருக்கும் அவங்க விரும்புகிற பெண்ணுக்கும் வந்து திருமணம். அந்த ஒரு அப்டேட்டை வந்து அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் யார் அப்படின்னா அன்பேவா சீரியல் ஹீரோ விராத் இருக்கார் இல்லையா, அவர் ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து என்கேஜ்மெண்ட் வந்து முடிஞ்சிருச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்களோட நேம் நவீனா. அவங்க வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு கிராஃபிக் டிசைனோட அவங்க ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்க மாதிரி சேவ் the date அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரோட நேமும் போட்டு அப்டேட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. இன்னைக்கு சிக்ஸ்டீன் இல்லையா, செவன்டீன் எயிட்டீன் அன்னைக்கு இவங்களுக்கு மேரேஜ்டா அப்படின்ற மாதிரி. இப்போது விராத்தோட சீரியலும் முடியுது. கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு மேரேஜோட செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக புது சீரியலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் வெயிட் பண்ணி. அதே போல் நேத்திக்கு வந்து நம்ம தர்ஷனாவோட மேரேஜ் முடிஞ்சது இல்லையா, இந்த மேரேஜுக்கு நிறைய சின்ன திரை பிரபலங்கள்லாம் போயிருக்காங்க. நம்ம சன் டிவி, விஜய் டிவி அப்படின்னு எல்லாருமே போயிருக்காங்க. இவங்க வந்து ஜீ தமிழ் அப்புறம் கலர்ஸ் தமிழில் தானே ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு யோசிக்கலாம். எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான் போல இருக்கு. நம்மளோட சன் டிவியில் மிஸ்டர் மனைவி சீரியல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா, நம்மளோட ஹீரோ பவன், அவர் வந்து போயிருக்காரு. அதே மாதிரி ஸ்வே ஸ்வாதி, நம்மளோட ஈரமான ரோஜாவை சீசன் டூவோட ஹீரோயின் ஸ்வாதியும் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. பார்வதி ஆல்ரெடி ஜீ தமிழில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதில் ஃப்ரெண்ட்ஸ் பாண்டிங் வந்திருக்கும். எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் போல் இருக்குது. நேத்திக்கு வந்து இந்த அப்டேட்லாம் பார்த்தேன். சரி, இந்த வீடியோவோடவே இதுவும் ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு ஷேர் பண்ணேன்.